வணக்கம். மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். விஜயின் கருத்திற்கு அமைச்சர் வீத கேரத் பதிலடி. ஜனாதிபதி மற்றும் பிரதமருக்கு நீதிமன்றம் அழைப்பாணை. தேசபந்து தென்னகோன் பிணையில் விடுதலை. குடும்பஸ்தரை அடித்து கொலை செய்த கடற்படை சிப்பாய். மோசமாகும் ரணில் விக்ரமசிங்கவின் இருதயம். இனி தொடர்வன விரிவான செய்திகள். கச்சத்தீவை ஒருபோதும் இந்தியாவுக்கு விட்டுக் கொடுக்க மாட்டோம் என வெளிவிவகார அமைச்சர் வீத கேரத் தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இன்று நடைபெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடக சந்திப்பில் கருத்துரைக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். கச்சத்தீவை மீட்டு தமிழக கடற்தொழிலாளர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைக்கு பிரதமர் மோடி தீர்வை வழங்க வேண்டும் என தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் நடிகர் விஜய் அண்மையில் தெரிவித்திருந்தார். இந்த விடயம் தொடர்பில் இலங்கை அரசாங்கத்தின் நிலைப்பாடு குறித்து ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு அமைச்சர் வீத கேரத் பதிலளித்தார். தற்போது தென்னிந்தியாவில் தேர்தல் காலம் ஏற்பட்டுள்ளதால் தமது அரசியல் தேவைகளுக்காக ஒவ்வொருவரும் வெவ்வேறு கருத்துக்களை கூறி வருகின்றனர். அவ்வாறான அரசியல் கருத்துக்களை பொருட்படுத்த வேண்டிய தேவையில்லை. ராஜதந்திர மட்டத்தில் வெளியிடப்படும் கருத்துக்கள் தொடர்பில் கவனம் செலுத்த முடியும் எனவும் அமைச்சர் குறிப்பிடுகிறார். கச்சத்தீவை இந்தியாவுக்கு நாம் ஒருபோதும் விட்டுக் கொடுக்கப் போவதில்லை எனவும் அமைச்சர் வீத கேரத் மேலும் தெரிவித்துள்ளார். இலங்கை பிரஜைகளுக்கு டிஜிட்டல் அடையாள அட்டைகளை வழங்கும் திட்டத்தை செயல்படுத்துவதற்காக இந்தியாவுடன் இலங்கை அரசு கையெழுத்திட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை வலுவற்றதாக்கி தீர்ப்பளிக்க கோரி முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச உள்ளிட்டோர் தாக்கல் செய்த இரண்டு மனுக்களை அக்டோபர் மாதம் 17ஆம் திகதி பரிசீலனைக்கு அழைக்குமாறு உயர்நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது. இந்த மனுக்கள் இன்று பிரதம நீதியரசர் பிரீத்தி பத்மன் சூரசேன, குமுதினி விக்ரமசிங்க மற்றும் சம்பத் விஜயரட்ன ஆகியோர் அடங்கிய உயர்நீதிமன்ற நீதியரசர்கள் அமர்வு முன்னிலையில் அழைக்கப்பட்டிருந்தன. சட்டமா அதிபர் சார்பில் ஆயரான சொலிசிட்டர் ஜெனரல் விராஜ் தயாரட்ன இந்த மனுவில் பிரதிவாதிகளாக பெயரிடப்பட்டுள்ள அமைச்சரவை உறுப்பினர்கள் உட்பட பிரதிவாதிகளுக்கு அழைப்பாணை கிடைக்கவில்லை என்று நீதிமன்றத்தில் தெரிவித்தார். மனுதாரர் சார்பில் ஆயரான சட்டத்தரணி கனிஷ்க விதாரண வழக்கை பரிசீலிப்பதற்கான விரைவான திகதியை கோரியிருந்தார். அதன்படி பிரதிவாதிகளுக்கு மீண்டும் அழைப்பாணை விடுக்குமாறு மனுதாரர்களின் சட்டத்தரணிகளுக்கு உயர்நீதிமன்ற நீதியரசர்கள் அமர்வு அறிவித்திருந்தது. பின்னர் மனுவை அக்டோபர் மாதம் 17ஆம் திகதி பரிசீலனைக்கு அழைக்குமாறு நீதியரசர்கள் அமர்வு உத்தரவிட்டிருந்தது. இந்த மனுக்களின் பிரதிவாதிகளாக டிஜிட்டல் பொருளாதார அமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி, பிரதமர் ஹரணி அமரசூரிய, அமைச்சரவை உள்ளிட்ட 31 பேர் பெயரிடப்பட்டுள்ளனர். விளக்கமறியலில் வைக்கப்பட்ட முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனுக்கு பிணை வழங்கப்பட்டுள்ளது. கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தால் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களம் மற்றும் பிரதிவாதிகள் தரப்பு சட்டத்தரணிகள் முன்வைத்த வாதங்களை பரிசீலித்த பின்னர் கொழும்பு கோட்டை நீதவான் நிலப்புலி லங்காபுர இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார்.
அதன்படி சந்தேக நபர் தேசபந்து தென்னக்கோனை தலா 1 மில்லியன் ரூபாய் பெறுமதியான 2 சரீரப்பிணைகளில் செல்ல அனுமதி வழங்கிய நீதவான் சந்தேக நபர் வெளிநாடு செல்வதற்கு தடை விதித்து உத்தரவிட்டார். காலிமுகத்திடலில் நடந்த கோட்டா கோகம போராட்டத்தின் மீது தாக்குதல் நடத்திய சம்பவம் தொடர்பில் சந்தேகத்தின் பேரில் முன்னாள் போலீஸ் மா அதிபர் ஆகஸ்ட் 20ஆம் தேதி அன்று அவரது இல்லத்தில் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டிருந்தார். இந்த முறைப்பாடு எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 3ஆம் திகதி மீண்டும் அழைக்கப்படவுள்ளது. மாத்தளை மகுலுகஸ்வேவ போலீஸ் பிரிவில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த ஒருவர் தாக்கி கொலை செய்யப்பட்டுள்ளார். ஒருவர் தாக்கப்பட்டு கடத்தப்பட்டதாக மகுலுகஸ்வெவ போலீஸ் நிலையத்திற்கு கிடைத்த முறைப்பாட்டின் அடிப்படையில் விசாரணைகள் தொடங்கப்பட்டதாக போலீசார் கூறுகின்றனர். கடத்தப்பட்ட நபர் மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்த போது மற்றொரு நபர் வீதியை மறைத்து நிறுத்தி அவரை தாக்கி கொலை செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தேவகீவை பிரதேசத்தைச் சேர்ந்த 59 வயதான நபரே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பாக 26 வயதான கடற்படை சிப்பாய் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளார். போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் உயிரிழந்தவருடன் நீண்ட காலமாக நிலவிய தகராறு அதிகரித்து சந்தேக நபர் இந்த கொலையை செய்துள்ளார் என்பது தெரிய வந்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை உடனடியாக இருதய அறுவை சிகிச்சைக்கு உட்படுத்த வேண்டும் என கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பிரதிப்பணிப்பாளர் வைத்தியர் ருக்ஷன் பெல்லன கூறுகிறார். அறுவை சிகிச்சையை தேசிய வைத்தியசாலையில் செய்வதற்காக காத்திருப்பு பட்டியலில் இருக்க வேண்டும் என்றும், அவ்வாறு முடியாவிடின் தனியார் வைத்தியசாலைக்கு சென்று அதை செய்யும் வாய்ப்பு ரணில் விக்ரமசிங்கவுக்கு உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அவரது இதயத்தில் சில சிக்கல்கள் இருக்கின்றன. விரைவில் அறுவை சிகிச்சைக்குட்படுத்தினால் நல்லது. பிணை வழங்கப்பட்டதால் அறுவை சிகிச்சைக்காக அவர் விரும்பும் வைத்தியசாலைக்கு செல்லலாம். தேசிய வைத்தியசாலையில் காத்திருப்பு பட்டியல் சில நேரங்களில் சுமார் 3 ஆண்டுகளாகும். எனவே அவர் தனது சொந்த செலவில் விரும்பும் வைத்தியசாலையில் அதை விரைவாக செய்து கொள்ள முடியும். தற்போது அவருக்கு கரோனரி தமனிகளில் அடைப்பிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலை படிப்படியாக சரி செய்யப்பட்டு வருகிறது. அந்த நேரத்தில் அவரது இருதயம் பலவீனமாக இருப்பதை கண்டறிய முடிந்தது. அதை இயல்பு நிலைக்கு கொண்டுவர அறுவை சிகிச்சை செய்ய வேண்டியிருக்கும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எதிர்வரும் நாட்களில் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெறுவார் என்று எதிர்பார்க்கப்படுவதாக முன்னாள் ஜனாதிபதியின் அலுவலகம் தெரிவித்துள்ளது. மருத்துவ சிகிச்சை முடிந்த பிறகு ரணில் விக்ரமசிங்க அனைத்து தரப்பினரிடமும் உரையாற்ற உள்ளார் என்று அந்த அலுவலகம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டு தெரிவித்துள்ளது.